தப்பி தவறி கூட இந்த லிஸ்டில் இருக்கும் யாரும் பலாப்பழத்தை சாப்பிடக்கூடாது. பலாப்பழத்தில் இயற்கை சர்க்கரை அதிகம், குளுக்கோஸ் ஃப்ரக்டோஸ் இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை உயர்த்தும் அபாயம் உள்ளது. பலாப்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இது சில சிறுநீரக நோயாளிகளுக்கு மோசமான நிலை ஏற்படுத்தலாம். பலாப்பழம், அத்தி, பீர்ச் மகரந்தம் போன்றவற்றில் ஒத்த மூலக்கூறுகள் உள்ளதால் சிலருக்கு அலர்ஜி, அரிப்பு, வீக்கம், மூச்சுத் திணறல் ஏற்படுத்தலாம். பலாப்பழத்தில் கலோரி அதிகம், அதிகம் சாப்பிடும்போது உடல் எடை உயரவும் வாய்ப்பு உள்ளது. பலாப்பழம் சிலருக்கு உள் சூடு அல்லது அமிலத்தை தூண்டும் வாய்ப்பு உண்டு. அதனால் கேஸ்ட்ரைட்டிஸ் இருப்பவர்களுக்கு ஒவ்வாமையாக இருக்கலாம். பலாப்பழத்தில் உள்ள சில இயற்கை மூலக்கூறுகள் சில ஈரல் நோயாளிகளுக்கு பெருக்கம், மெட்டபாலிக் லோட் ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. பலாப்பழம் சில மருந்துகளுடன் எக்ஸ் ஆன்டிகோஆகுலன்ஸ் மாற்றியமைப்பாக வேலை செய்யக்கூடும். அதனால் மருத்துவர் ஆலோசனை தேவை. பலாப்பழம் அதிகமாக உண்டால் வயிற்று அடைப்பு, அலர்ஜி போன்ற சிரமங்கள் ஏற்படலாம். சிறிதளவு மட்டும் உண்பது பாதுகாப்பானது.